வணக்கம் மகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்களே சினிபிளஸ் தமிழுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போகிற படம் சூது கவ்வும் காதல் கடந்து போகும் என வித்தியாசமான படங்களை கொடுத்த இயக்குனர் nalan kumarasamy இயக்கத்தில் கார்த்திக் நடித்துள்ள vaa vaathiyaar. சரி, படத்தோட கதை என்னன்னு பார்க்க போனா, படத்துல நம்ம ராஜ்கிரண் எம்ஜிஆரோட தீவிரமான ரசிகர். எம்ஜிஆர் இறந்த பிறகு அன்னைக்கு பிறக்கிற தன் பேரனுக்கு எம்ஜிஆர் கொள்கைகளை சொல்லி வளர்க்கிறாரு. ஆனா அந்த பேரன் வளர்ந்ததும் அப்படியே ஆப்போசிட்டாக பணத்துக்காக என்ன வேணா செய்கிற ஒரு ஊழல் நிறைந்த போலீஸ் அதிகாரியாக வர்றாரு. மாசிலா அப்படிங்கிற ஒரு கற்பனை நகரத்தில் இருவர் பண்ற அநியாயங்களுக்கு அளவே இல்லை. இப்படிப்பட்ட ஒரு கெட்ட போலீஸ் உடம்புக்குள்ள வாத்தியார் எம்ஜிஆரோட ஆத்மா புகுந்தா என்ன நடக்கும்? அந்த ஆத்மா இவரை எப்படி மாத்துது? இதே ஒரு ஃபேண்டசி கலந்த காமெடி கதையா சொல்ல வந்திருக்கிற படம் தான் vaa vaathiyaar படத்தோட மொத்த கதை. சரி, படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் பார்க்க போனா, முதலாவது ராமு ராமச்சந்திரன் ரெண்டு விதமான கெட்டப்பில் கார்த்திக் மிரட்டி இருக்காரு. குறிப்பாக அந்த காக்கி உடையில ரொம்ப ஃபிட்டாக நக்கலான பேச்சோட கலக்கி இருக்காரு. இடைவெளிக்கு அப்புறம் வர்ற எம்ஜிஆர் கெட்டப்பில் மற்றும் சண்டை காட்சியில் கார்த்திக் ரொம்பவே மெனக்கெடுக்கிறாரு. ரெண்டாவது எம்ஜிஆர் ரசிகராக வர்ற ராஜ்கிரண் சாரோட நடிப்பு படத்துக்கு ஒரு பெரிய பலம். எம்ஜிஆரை பற்றி அவர் பேசுகிற இடங்கள்ல எல்லாமே செம டச்சிங். அதே போல் கீர்த்தி செட்டியோட கேரக்டர் ரொம்பவே புதுசாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. ராஜாவின் பார்வையில் ராணியின் பக்கம் பாட்டுக்கு அவங்க ஸ்டைல் ரொம்ப அட்டகாசமாக இருக்கு. சரி, மூன்றாவது நாராயணோட இசை மற்றும் பின்னணி இசை படத்துக்கு ஒரு பெரிய கமர்ஷியல் லுக் கொடுக்குது. இடையிலேயே வர்ற பழைய எம்ஜிஆர் பாடல்கள் நம்மளை அறியாமலேயே தாளம் போட வைக்குது. ராஜோட ஒளிப்பதிவு அந்த கற்பனை நகரத்தை அழகாக காட்டியிருக்கு. சரி, படத்தோட மைனஸ் பாயிண்ட் பார்க்க போனா, முதலாவது nalan kumarasamy படம்னாலே காமெடி பிச்சுக்கும். ஆனால் இந்த படத்தில் காமெடி அங்கங்கே ஒர்க் அவுட் ஆனாலும் முழுசாக திருப்தி தரல. எம்ஜிஆரோட ஆத்மா வர்ற சீன்கள் கதையோட இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக ஒட்டியிருக்கலாம்னு தோணுது. ரெண்டாவது, இயக்குனர் ஆரம்பத்திலேயே இது ஒரு கற்பனை கலந்த கதை என்று சொன்னதால நம்மளால லாஜிக் பார்க்க முடியாது. இருந்தாலும் கிளைமேக்ஸில் இன்னும் கொஞ்சம் அழுத்தம் இருந்திருக்கலாம். வில்லனாக வர்ற சத்யராஜ் சாருக்கு இன்னும் அதிகமான வாய்ப்பு கொடுத்திருக்கலாம். ஸோ இந்த vaa vaathiyaar படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? கார்த்தியோட கடின உழைப்புக்காகவும் அந்த வித்தியாசமான ஃபேண்டசி முயற்சிக்காகவும் ஒரு முறை பார்க்கலாம். எம்ஜிஆர் ரசிகர்களுக்கு இது ஒரு சின்ன கொண்டாட்டமாக இருக்கும். ஆனால் நலன் குமாரசாமியோட பழைய டார்க் ஹியூமர் காமெடி படங்களை எதிர்பார்த்து போனீங்களா கொஞ்சம் ஏமாற்றம் கிடைக்கலாம். இருந்தாலும் பொங்கல் விடுமுறைக்கு குடும்பத்தோட தியேட்டர் போய் ஜாலியாக ஒரு டைம் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக இந்த படத்தை பார்க்கலாம். நம்ம சினிபிளாஸ் தமிழ் சேனல் ரேட்டிங் வந்து அஞ்சு ஸ்டாருக்கு இரண்டு தசம் அஞ்சு ஸ்டார். சரி நண்பர்களே, நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்களாடா கார்த்தியோட எம் எம்ஜிஆரோட கெட்டப் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக நம்ம சினிபிளாஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்கோ. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.